இப்போ நமக்கு வாழ்க்கையில பொறுக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை, தலை போற அளவுக்கு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்துருச்சு. என்ன பண்றதுனே தெரியல, எவ்வளவுதான் நம்ம சமாளிச்சாலும் சமாளிக்க முடியல, அவமானமா இருக்கு, கௌரவ குறைச்சலா இருக்குங்கிற சூழ்நிலையில வரும் பொழுது ஒண்ணுமே பண்ணாதீங்க. சிவபெருமான மனதார் நினைங்க. திங்கட்கிழமை இன்னைக்கு மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இந்த மாதிரி ஒரு அந்த ப பாட்டை வந்து நல்லா பைஹார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த பாடலை வந்து தினந்தோறும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய சிக்கலான சூழ்நிலைகள் இருந்தால் கூட அந்த சூழ்நிலைகளை உடைத்தெறியக்கூடிய பாடல் இந்த பாடல். சிவபெருமானுடைய அருளால உங்களுக்கு எவ்வளவு சிக்கல்கள், இடைஞ்சல்கள், அவமானங்கள், கௌரவ குறைச்சல்கள் இது மாதிரி வரும் பொழுது இந்த பாடல் நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. எல்லா பிரச்சனைகளும் தவிடுபடி ஆயிரும், எல்லாமே ஓடிரும். சிவபெருமான் உங்கள் துணையா நிற்பார் எப்பொழுதுமே. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தினந்தோறும் இந்த பாராயணம் பண்ணுங்க. இதை வந்து டெய்லி சொல்லலாம் அந்த பாடலை. காலையில் எந்திரிச்சோன்னு சொல்லுங்க, மத்தியானம் சொல்லுங்க, சாயங்காலம் சொல்லுங்க, டெய்லி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்க போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். தினந்தோறும் இந்த பாடலை சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கை பெரிய ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடும். எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் ஆனாலும் அந்த கஷ்டங்கள்லாம் தலை தெறிக்க ஓடிடும். சிவபெருமான் பக்கத்திலே துணையா இருப்பார் உங்களுக்கு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.